வா சாமி வா, வந்துட்டியா? நான் உனக்காகத்தான் காத்துட்ருக்கிறேன். நான் உனக்கு உண்மை ஞானத்தை போதிச்சு உனக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உனக்கு உணர்த்தத்தான் நான் காத்துட்ருக்கேன். சரி, இப்போது சச்சரிதத்தில் நான் முதல் அத்தியாயத்தில் என்ன சொல்லியிருக்கேன்னு நீ கவனிச்சிருக்கியா? அதில் கோதுமை மாவு அரைச்சி ஊர் எல்லையில் கொட்டி காலரா நோயை விரட்டுனதான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அதில் ஒரு தத்துவ உட்கருத்தையும் சேர்த்தி தான் நான் சொல்லியிருக்கேன். அதை உன்னால் கவனிக்க முடிஞ்சுதா? அதே மாதிரி நாலு பெண்கள் வெளியே வந்து அவங்க மாவு அரைச்சி கொடுத்ததாகவும் அதில் கூறியிருப்பேன். அதை உன்னால் கவனிக்க முடிஞ்சுதா? அதில் ஒரு நாணத்தை மறைச்சி வச்சுருப்பேன். அதில் பொதிஞ்சிருக்கிற ரகசியத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா நீ என்னோட செல்ல குழந்த. புரிஞ்சிக்க முடியலனாலும் கவலைப்படாத, சொல்லிக் கொடுக்குறதுக்கு தான் நான் இருக்கேன்ல. சரி, நாளையிலேருந்து நான் இந்த சேனல் மூலிமா நம்ம புத்தகத்தில் உள்ள ஞான கருத்துக்களை பூரா உனக்கு தனித்தனியாக சொல்லித்தர்றேன். அதுலேருந்து நீ பக்குவப்பட்டு புரிஞ்சுக்கோ. அதில் பிறவியில்லா பெருவாழ்வு பற்றி நான் அதில் மறைச்சி வச்சுருக்கேன். அந்த ரகசியத்தை நான் இனி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். முதல் முறையாக என் கதைகளை கேட்குறவங்களோட பாவம் அங்கேயே அறுபடும். இரண்டாவது முறையாக என்னோடய கதைகள் கேட்குறவங்களோட கர்மாக்கள் மொத்தமாக அங்கேயே அ அழிக்கப்படும். மூன்றாவது முறையாக என்னோடய கதைகளை படிக்கிறவங்களுக்கு அங்கே தான் ஞானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஞான ரகசியத்தை உனக்குள்ளே நான் புகட்டுறதுக்காகவே மறுபடியும் உனக்கு இந்த புத்தக ரகசியத்தை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். அதனால் முழு நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து வா, உனக்கு அத்தனை ரகசியத்தையும் நான் காட்டி கொடுக்குறேன்.